இந்து அறநிலையத்துறை உடனடியாக வெளியேற வேண்டும். தமிழகம் முழுவதும் போராட்டத்தை கையில் எடுப்போம். வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் எச்சரிக்கை. குச்சனூரில் உள்ள சுயம்பு சனீஸ்வரர் கோவில் அங்கு உள்ள வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கோவிலாக இருக்கிறது. அந்த கோவிலை இந்து அறநிலையத்துறை கையகப்படுத்தி வைத்திருந்த போது அந்த கோவிலுக்கு சொந்தமான அறங்காவலர்கள் நீதிமன்றத்தை அணுகி அதன் மூலம் இது பரம்பரை அறங்காவலர்களுக்கு சொந்தமான கோவில் என்று உத்தரவும் பெற்றுள்ளனர். இதை செயல்பட விடாமல் இந்து அறநிலையத்துறை தாமதப்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இந்து அறநிலையத்துறை அறங்காவலர்களிடம் கோவிலை ஒப்படைத்துவிட்டு வெளியேற வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தேனி குச்சனூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரசுக்கு ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசுக்கு கவனம். அறநிலையத்துறையே வெளியேறு, வெளியேறு, அறநிலையத்துறையே வெளியேறு, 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 அறநிலையத்துறையே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.